லக்கிக்கு உடம்புக்கு சரியில்லை. லக்கி சாப்பிட மாட்டேங்கிறான். பாட்டி வந்து லக்கிக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. இங்கே பாரு, சாப்பாடு சாப்பிடாம பாட்டி ஒரு வழி பண்ணுறான் லக்கி.
ஏய் லக்கி, டேய் ஏய் தொந்தரவு கொடுக்காதீடா.
ஏய் லக்கி சாப்பிடு, கீழே வா.
டேய் லக்கி லக்கி, டேய் டேய் ஏன்டா சீரழிக்கிற?
ஏய் கீழே வா, கீழே வா, கீழே வாடா,
டேய் லக்கி,
கீழே வா,
வா
கீழே வந்து சாப்பிடு.
வா வா வா
சாப்பாடு சாப்பிடாம விளையாண்டுங்க வா, எந்திரிச்சு வா,
லக்கி லக்கி, டேய்
வா இந்த பக்கம் வா, வா.
வா வா, இந்தா இந்தா இந்தா,
ஆ சாப்பிடு.
வா.
அங்கே போ, அங்கே போ, போய் சாப்பிடு போ. பாட்டி உனக்கு சார் சாப்பாடு வச்சுட்ருக்குறாங்க, நீ சாப்பிடாம அங்கேயும் இங்கேயும் போயிட்டுங்கப்பா. வாடா லக்கி,
லக்கி மாதிரி.
இங்கே வாடா. வேண்டாம், அது வேண்டாம், சாப்பிடு வா, சாப்பிடு சாப்பிடு.
வா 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 வா, இந்த
பார் பாட்டி ஊட்டி விட்றாங்க பார், கையில் எடுத்து கொடுக்குறாங்க பார், சாப்பிடு சாப்பிட்றா.
ஏய் ஏய், சா சா,
இங்கே வா, கீழே வாடா. ஏய்
ஏய்
சாப்பிடு. ஒரு கையில் கொடுக்குறாங்க பார், சாப்பிட்றா, சாப்பிடு போ.
இந்த வா வா வா, இந்த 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 வா வா,
சாப்பிட்டு டானிக் குடிக்கலாம் போ. இந்தா சாப்பிடு லக்கி. அட சோறு சாப்பிடு.
இந்த இந்த வா வா, இந்த.
கையில் ஒரு இடத்துல வைங்க. நல்ல பையன். சாப்பிடு சாப்பிடு.
அடாடா லக்கி பாரு, கொடுங்காட்டி எப்படி சாப்பிட்றான் பாரு. தோல் மேலே படுத்துட்டு சாப்பிட்றான் சாமி, தோல் மேலே படுத்துட்டு லக்கி சாப்பிட்றது பாரு.
சோறே சாப்பாடே சாப்பிடாம.
இந்த இந்த இந்த
ஆ அப்படியே கொடுங்க, அங்கேயே சாப்பிட்றான் பாருங்க.
இந்த
இப்படி வாடா லக்கி பையன், இப்படி வா
இந்தடா, இந்த.
லக்கி. குறும்பு பண்ணக்கூடாது கூடாது, கம்முன்னு பாட்டிக்கு தொந்தரவு பண்ணாத.
ஐயா டேய் லக்கி
சாப்பிடு, கம்முன்னு சாப்பிடு. நீங்கள் எந்திரிச்சு கொடுங்கம்மா, அப்போ தான் தொந்தரவு பண்ண மாட்டேன். இல்லைன்னு கீழே தள்ளிடுவேன். லக்கி கீழே தள்ளாதர. ஆ சாப்பிடு. பாட்டி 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 கொடுங்க, சாப்பாடு கொடுங்க.
பாரு. இந்த
அப்படியே கொடுங்க. சாப்பிட்றா, அப்போ தான் டானிக் தருவேன். சாப்பிடு
இந்த இந்த ஆ ஆ ஆ ஆ போடு ஆ போடு ஆ போடு ஆ போடு ஆ போடு ஆ போடு.
சாப்பிடு லக்கி, சாப்பிடு.
ஒரு ஒரு இந்த வா வா, ஏய் வா, ஓடி ஓடி ஓடி
ஏன் வரமாட்டேங்கிறான் அவன், இங்கெங்கேயோ சுற்றுறான். 2-3 நாளாக சாப்பிட மாட்டேங்கிறான். ஏண்டா சாப்பிட்றா, வா சாப்பிடு, வா போ சாப்பிடு, போ போய் சாப்பிடு, போ போ போடா. எறும்பை விடு, எறும்பு விட்டுட்டு போய் சோறு சாப்பிடு, போ போங்க. சாப்பிட தான் மாட்டேங்கிறான். அவனுக்கு கால்சியம் போன் கொடுத்துர்லாம். கால்சியம் போன் என் கையிலேருந்து பிடுங்கிட்டான். பிடுங்கிட்டு எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். உட்காந்து சாப்பிட்றா, செட் குட் பாய். அப்படி தான் சாப்பிடணும். அப்படி தான் அழகாக சாப்பிடு. மெதுவாக சாப்பிடு. ம் ம் கம்முன்னு சாப்பிடு. வேறு அங்கே ஒரு ஷூ எதுக்கு எடுத்து போட்டு வச்சுருக்கிற? உடம்புக்கு சரியில்லை, சாப்பாடு சாப்பிட்ணும், கால்சியம் போகணும், சாப்பிட்ணும், டானிக் குடிக்கணும் இப்போ. கால்சியம் போன் சாப்பிட்டு டானிக் குடிச்சிக்கலாம். லக்கி நல்லா பையனாக இருக்கணும். சரியா? சாப்பிடு, மெதுவாக சாப்பிடு. மெதுவாக சாப்பிடு. எப்படி சாப்பிட்றான் பார் கால்சியம் போன். பாட்டி கையில் எடுத்து ஊட்டி விட்டாலும் சாப்பிட மாட்டேங்கிற, கால்சியம் போன் போட்டால் சாப்பிட்ற. எப்படி பார்க்குறான் பாரு பாட்டியை. அழகு பையா. சரி டானிக் குடிக்கலாம், இரு நான் போய் டானிக் எடுத்துகிட்டு வரேன்.